இன்றைக்கி ஜிலேபி மீன் பிடிச்சி வறுத்து சாப்பிட்லாம். இந்த மழைக்கு சூடாக சாப்பிடும்போது வறுத்து சூப்பராக இருக்குங்க நாக்குக்கு. அதனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் வீட்டு பின்னால் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணத்துல ஜிலேபி மீன் பிடிச்சி வறுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். மாட்டுதா இல்லையான்னு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம் சரிங்களா? இந்த நாக்கு பூச்சை தூண்டி முள்ள ஃபுல்லாக கோத்துக்கலாம். உழுவை மாட்டிக்கிச்சுப்பா கட்சியில். இந்த உழுவை மட்டும் முள்ளையே முழுங்கிடுங்க அப்படியே. இதுக்கிட்ட அதுதான் ஒன்று எடுக்கிறதே கஷ்டம். நல்ல சைஸுங்க ஒரு ஜிலேபி மீன், செம்மையாக மாட்டிக்கிச்சு வந்து. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, அதுவும் மிஸ் ஆகிட்டு இருக்கும்போது. முள் பார்த்தீங்களா எங்கே இருக்கு? அடுத்த மீன் மாட்டிக்கிச்சே. அடுத்து அதை விட ஒரு சின்ன சைஸில் மாட்டியிருக்கு ஜிலேபி மீன், தெரியுதா?
நம்ம வீட்டு பின்னால் ஒரு கிணத்துல போயிட்டு தூண்டி முள் போட்டோம் இல்லையா, மூணு ஜிலேபி மீன் கிடச்சிதுங்க. இதை அழகாக வறுத்து சூப்பராக சாப்பிட்லாம், சரிங்களா? இந்த மழைக்கு சூடாக சாப்பிட்டா வைங்களேன், அருமையாக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் அடுப்பு மாற்ற சொன்னதால் அடுப்பையும் மாற்றிட்டேன். அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து என்னுடைய பேர் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார். அவர் பேர் வந்து கார்த்தின்னு நினைக்கிறேன். கார்த்தி ப்ரோ, உங்கள் பேரை சொல்லிட்டேன், சரிங்களா?
மழைக்கு சூப்பராக இருக்குங்க. கட்டாயமாக இந்த மழைக்கு ஜிலேபி மீன் கிடச்சிதுன்னு வைங்களேன், மீன் பிடிச்சி இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குது. ம்.